வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் முதல் நாள் முதல் 32ஆம் நாள் வரை உள்ள விசேஷங்கள், ஆனி மாதத்தில் உள்ள சுப முகூர்த்தங்கள், ஆனி மாதத்தில் நாம் அனைவரும் எந்த விஷயங்களை அனைத்தையும் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கமானது இந்த வீடியோ பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள என்னுடைய அன்பு இதயங்கள், மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆனி மாதம் முதல் நாள் முதல் 32ஆம் நாள் வரை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய சுப முகூர்த்த தினம். அதாவது இந்த ஆனி மாதத்தில் ஒரே ஒரு விவாக சுப முகூர்த்தம் மட்டும்தான். அது என்னைக்கு அப்படின்னு கேட்டேன்னா ஆனி மாதம் 19ஆம் நாள், அதாவது 3/7/2024. மீண்டும் சொல்கின்றேன், ஆனி மாதம் 19ஆம் நாள் 3/7/2024 புதன்கிழமை கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துவாதசி திதி ரோகிணி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மிதுன லக்னம் காலை 6 மணி முதல் 6 மணி 50 நிமிடம் வரை, வெறும் 50 நிமிஷம்தான்.
அதுக்குள்ளே விவாகம் செய்யணும். மற்ற நாட்கள் எதுவும் விவாகத்திற்கு உகந்தது அல்ல, விவாகம் செய்யக்கூடாது. மற்ற நாட்களில் இந்த ஒரே ஒரு நாளில் மட்டும்தான் விவாகம் செய்யணும். வேறு என்ன இந்த ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னு பார்த்தேன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம்னு பார்த்தோம்னா ஆனி திருமஞ்சனம் தான். இந்த ஆனி திருமஞ்சனத்தை பற்றி உங்களுக்கு அப்புறமா பின்னால் ஒரு பதிவு போடுறேன். ரொம்ப முக்கியமான விசேஷம் அது. அது என்னைக்கு அப்படின்னு கேட்டேன்னா, ஆனி மாதம் 28ஆம் நாள் 12/7/2024 வெள்ளிக்கிழமை சுக்லபக்ஷ ஷஷ்டி திதி அன்றைய தினம் ஆனி திருமஞ்சன தரிசனம். ஆனால் வியாழக்கிழமையன்று இரவில் சிவகாம சுந்தரி சமேத நடராஜ சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறும். அதாவது ஆனி மாதம் 27ஆம் நாள் 11/7/2024 வியாழக்கிழமையன்று இரவு பின்னிரவு அபிஷேகம் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை ஆனி திருமஞ்சன தரிசனம். இது ஒரே ஒன்று தான் விசேஷம் ஆனி மாதத்தில். சரி, நாம் எல்லாரும் என்னென்ன விசேஷம் பண்ணலாம் ஆனி மாதத்தில் அப்படின்னு கேட்டேன்னா, வளகாப்பு பண்ணலாம், சீமந்தம் பண்ணலாம். குழந்தைக்கு ஒரு வருஷம் முடிஞ்சு காது குத்தல் வந்ததுன்னா அந்த காது குத்தல் வைபவம் பண்ணலாம். உங்களுடைய பெண்ணாகப்பட்டவள் பருவ வயதை அடைந்துவிட்டால் அவர்களுக்கு மஞ்சள் நீர் அந்த நீராட்டு விழாவானது செய்யலாம். எதையெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன விசேஷங்கள்லாம் செய்யக்கூடாது, இதை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதாவது வாடகை வீட்டிற்கு கண்டிப்பாக பால் காய்ச்சி செல்லக்கூடாது, கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, புதிதாக வீடு கட்டுவதற்கு மணபூஜையானது போடக்கூடாது. அப்போ ஏற்கனவே கட்டின்னு இருக்கிற வீடு என்ன பண்ணுறது? அந்த ஏற்கனவே கட்டின்னு இருக்கிற வீட்டில் நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனால் அந்த ஏற்கனவே கட்டின்னு இருக்கிற வீட்டில் இந்த ஆனி மாதத்தில் வாசக்கால் வைக்கக்கூடாது. முக்கியமாக தெரிஞ்சுங்க, வாசக்கால் வைக்கக்கூடாது. புதிதாக தொழில்கள் எதுவும் ஆரம்பித்து செய்யக்கூடாது. புதிதாக நிலம் வாங்கி அந்த பத்திரத்தை ரிஜிஸ்டர் செய்யக்கூடாது. ஆனால் வாங்கக்கூடிய நிலத்திற்கு அச்சாரம் போடலாம், அவ்வளவுதான். அட்வான்ஸ் கொடுக்கலாம், பத்திரப்பதிவு பண்ணக்கூடாது. ஏற்கனவே தொழிலானது இருந்து அதை விஸ்தீரம் செய்வதாக இருந்தால் தாராளமாக அதில் செய்யலாம். ஆனால் புதுசாக தொழில் தொடங்கவே கூடாது. வெளிநாடுகளுக்கு பயணம் செல்வதாக இருந்தால், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் உத்தியோக விஷயமாகவோ அல்லது மற்ற வேறு விஷயங்களாக இருந்தாலோ செல்வதாக இருந்தால், அவர்கள் அன்றைய தினத்தில் பரிகாரமாக சொல்லப்பட்டது என்ன இருக்கின்றதோ அதை சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும். இல்லை என்றால் பொதுவாக தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். ஆக ஆனி மாதத்தில் நாம் அனைவரும் செய்யக்கூடிய செய்யக்கூடாத விஷயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு பதிவிட்டு இருக்கின்றேன். ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் ஆனி மாதம் முதல் நாள் முதல் 32ஆம் நாள் வரை கடைபிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.